அன்பார்ந்த நண்பர்களே, நம்ம வந்து ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்க்கக்கூடிய ராசி இப்பொழுது துலாம். துலாம் என்பது தராசு. தராசினுடைய அதனுடைய சின்னம். இதனுடைய சொந்த வீடு சுக்கிர பகவான். இங்கே சனி பகவான் உச்சம் பெறுவார், சூரிய பகவான் நீசம் பெறுவார். இங்கே இருக்கும் ராசி சித்திரை மூன்றாம் மாதம் நாலாம் மாதம் சுவாதி புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு இவைகளெல்லாம் கணக்கில் எடுத்து இதனுடைய ராசி பலன் சொல்லப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு பதினொன்னில் புத்தாண்டு பிறக்கிறது. வீழ்ந்தவர் எந்திரிச்சு நின்று ஓடுவார். விழுந்து விட்டாரோ நினைச்சிக்கிட்டு இருக்கிறவர் எந்திரிச்சிருவார். எந்திரிச்சு பழைய சாதனையை புரியக்கூடிய காலம். பணவரவு கூடும். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குரு ஏழில் வரவேண்டிய பணம் வந்துவிடும். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் நல்ல ரிலேஷன் ஏற்படும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுபகாரியங்கள் வீட்டில் நடைபெறும். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, சுபகாரியங்கள் கொட்டி மேலும் வீட்டில் கேட்கும். கோர்ட்டு கேஸ் பாதிப்பு குறையும். ஹவுசிங் லோன் கிடைத்து வீடு கட்டுவீர்கள். சேவிங்ஸு கையிருப்பு கொஞ்சம் பணம் வரும். வேலை நல்ல வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் அஃபயர்ஸில் நன்றாக இருக்கும். தாய் வழி அனு அனுகூலம் தாய் வழி மூலம் அனுகூலம் ஏற்படும். பதினா நான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் குரு எட்டில் வருகிறார். குடும்பத்தில் பிரச்சனை வரும். சீவ சமாதி விசிட் பண்ணுங்க. நல்ல குருமார்களை சென்று ஆசீர்வாதம் வாங்குங்கள். பிபி வரும், டென்ஷன் வரும், மன சங்கடம் வரும். ஆறில் ராகு, கணவன் மனைவி பிரிந்தவர்கள் கூடுவார்கள். ரொம்ப விசேஷம். இந்த ஆறில் ராகு வருவது பிரிந்திருந்த கணவன் மனைவி கூடுவார்கள். டைவர்ஸ் ஆகியிருந்தாலும் கூட, அதுவும் கோர்ட் மூலமாக டைவர்ஸ் ஆகியிருந்தவர்கள் கூட திரும்பவும் அவர்கள் ஒன்று சேருவதற்கு ஒரு காலம். அது ஆறில் ராகு அந்த காரியத்தை செய்வார். ரொம்ப அற்புதமான காலம். பிரிந்திருந்த தம்பதியர்கள் அவர்கள் எந்த சூழலில் எப்பொழுது பிரிந்திருந்தாலும் கூடுவதற்கு உரிய அருமையான காலம். தடைப்பட்ட கல்யாணம் நடைபெறும். கேது ராசியை விட்டு விலகுவதால் நோய் விலகும். ஐந்தில் சனி, பிள்ளைகளினால் பிரச்சனை உண்டாகலாம். பிள்ளைகளினுடைய கல்வியில்காக அவர்கள் நம்மை பிரிந்து வாழ்வார்கள். பிரிந்து வாழணும்னு கட்டாயம் இல்லை. படிப்புக்காக அவர்கள் வெளியே நான் வெளியே காலேஜில் ஸ்கூல்லேயே தங்கி படிப்பாங்க, ஹாஸ்டலில். ஸோ பேரண்ட்ஸை பிரிஞ்சு வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு நன்று. வியாபாரிகளுக்கு வெற்றி, வெற்றி முகம், லாபம் கூடும். ஜனவரி, June, July, August new agreement கையெழுத்து போடுவீர்கள். பெரிய பெரிய கம்பெனிகளில் ஒப்பந்தங்கள் ஏற்படும். ரசாயனம், கமிஷன், ஸ்பேர் பார்ட்ஸ், அதாவது வாகனங்கள் ஸ்பேர் பார்ட்ஸ் தொழில் மிக அற்புதமாக இருக்கும். எம்ப்ளாயீஸ், உத்தியோகஸ்தர்கள் குட் அட்வைஸ், உங்களுடைய அட்வைஸ் ஏற்றுக்கொள்ளப்படும். கம்பெனியில் உங்களுடைய ஆலோசனையும் உங்களுடைய செயல்பாடும் திறமையாக கருதப்பட்டு நீங்கள் மதிப்பு பெறுவீர்கள். கம்பெனியில் உயர்வு உண்டு, நல்ல சம்பளம் கிடைக்கும், ப்ரொமோஷன் தேடி வரும். கூட வேலை செய்பவர்கள் மிகவும் சந்தோஷமாக உங்களுடன் வேலை செய்வார்கள். கோ ஒர்க்கர்ஸ் பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். எனது number triple nine four five double seven five double zero. சோதிடம், மருத்துவம் எனது தொழில். சோதிட ரீதியாக எதுவும் கேட்கலாம். ஜாதகம் கணித்து கொடுத்தல், குழந்தைக்கு பேர் வைத்தல், குழந்தைக்கு ஜாதகம் போட்டு கொடுத்தல், யா பிஸ்னஸ் கேன்சல் சரியாக நடக்கலைன்னா பேர் மாற்றம் தேவை என்றால் மாற்றி கொடுத்தல், புது கம்பெனி ஆரம்பித்து புது என்டர்பிரைஸு, புது லோன் இது கம்பெனி ஆரம்பிக்கும் போது அவர்களுக்கு பேர் வைத்து கொடுத்தல், அந்த டெக்னிக் எல்லாம் நியூமராலஜின்னு சொல்லுவாங்க, எல்லாம் செய்து கொடுக்கப்படும். மொத்தத்தில் சோதன ரீதியாக என்னை அணுகலாம். எனது number triple nine four five double seven five double zero. மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.